ஆசையா இருக்கு.
என்ன ஆசையா இருக்குது, அவன் மேல அழகா இருக்கிறான்.
ஏய், நான் என்ன தெரியுமா சொல்றேன்? நான் சொல்றேன்
என்ன என்ன சொல்ற? அது என்ன என்ன சொல்றேன்னு சொல்றேன்னு ஏன் நிக்கிற? என்ன
இல்ல, நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
கல்யாணம் பண்ணிக்க போறியா? ஏய் கன்றாவி புடிச்சவனே,
ஆமாண்டி,
இல்ல ஏழை இப்படி பண்றியே, ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
என்னடா பேசுற நீ பைத்தியக்காரா?
நாங்க ரெண்டு பேரு கசமுசா பண்ணிட்டோம்.
என்னத்த கஷ்டமா பண்ண?
கல்யாணம் பண்ண போறேன். இங்க பாரு, அதான்.
கல்யாணம் பண்ண போறியா?
ஆமா, இங்க பாரு தாலி.
ஏய் என்ன எப்போ போனீங்க நீங்க? இவ்வளவு நேரம் கழிச்சு வரீங்க.
என்னது?
என்ன என்னது எப்போ போன நீ?
என்ன என்ன யார் தம்பியை தானே கூட்டின்னு போன?
காலையில
என்ன பொண்ணை கூட்டின்னு போன மாதிரி இந்த மாதிரி பேசிட்டு இருக்க?
கூட்டு போனாலும் இவ்வளவு நேரமா? இவ்வளவு நேரம் ஆச்சா உங்களுக்கு வர்றதுக்கு? எப்ப சாப்பாடு செய்ய சொன்ன நீ?
நாங்க எங் நாங்க ஒரு நாலு இடத்துக்கு போவோம் எங்கன்னா. உனக்கு என்ன
எங்க நாலு இடத்துக்கு அஞ்சு இடத்துக்கு என்னத்த போய் கிழிச்சிட்டு வரீங்க ரெண்டு பேரும்?
என்னத்த கிழிச்சிட்டு வரீங்களா?
ஒரு இது சம்பாதிக்கிறதுக்கு ஒண்ணும் கிடையாது. ரெண்டு பேர் போய் ஊர் சுத்திட்டு நல்லா இது பண்ணிட்டு வர்றதுக்கு நல்லா.
ஏய், நாங்க எங்க போயிட்டு வரோம், என்ன போயிட்டு வரோம் உனக்கு தெரியாது. என்ன நடந்தது எதுவுமே தெரியாது.
ஆஹ் என்ன நடந்தது?
ஓ, நீ கம்முன்னு இரு.
என்ன என்ன கம்முன்னு இரு.
என்ன நடந்தது சொல்லு.
நீங்களே சொல்லுங்க, என் வாயால எப்படி சொல்றது?
ஆஹ் வாயால சொல்லாம பின்ன எதனால சொல்லுவியா என்ன?
ஏய், அப்படிலாம் திட்டின்னு இருக்காத, என் முன்னாடி எல்லாம் வந்து திட்டின்னு இருக்காத.
என்ன எப்படிலாம் திக்கா? என் தம்பியா எப்படி வேணா திட்டுவேன் நான், நீ என்ன கேக்குற?
உன் தம்பி, அவன் உன் தம்பி இல்ல, அவன் வந்து
ஆஹ் என்ன வந்து போய் என்னத்த வந்து போய் வாயாலதான் சொல்லணும்.
ஆஹ் எப்படி சொல்றதுன்னு தெரியல. கொஞ்சம்
இப்பதான் அவனை குறைச்சேன்.
எல்லாம் வாயாலதான் சொல்லுவாங்க கொஞ்சம். ஓ,
சிக்காரமா புடிச்சோன் அப்படின்னா உங்களுக்கு ஊர் சுத்தணும் இந்த வெயில்ல.
என்ன ஊர் சுத்தணும்னா எங்க போயிட்டு வந்த, என்ன போயிட்டு வந்தேன்னு தெரியுமா?
ஏய் நீ எங்கடா போயிட்டு வா, என் உயிரை எடுக்கிறதுக்குடா.
நீ கம்முன்னு இரு.
நான் தூங்கிதான் இருந்திருப்பேன். நான் போன் பண்ணி சாப்பாடு செய்யணும், இவ்வளவு லேட்டா வந்தா நான் என்ன உங்களுக்கு என்ன என்ன உங்களுக்கு
ஏன் கத்தின்னு இருக்க? பொறுமையா இரு. அவன் பாரு எவ்வளவு அழகா இருக்கான், அவன் மேல எனக்கு ஆசையா இருக்கு.
என்ன ஆசையா இருக்குது, அவன் மேல அழகா இருக்கிறான்.
ஏய், நான் என்ன தெரியுமா சொல்றேன்? நான் சொல்றேன்,
என்ன என்ன சொல்ற? அது என்ன என்ன சொல்றேன்னு சொல்றேன்னு ஏன் நிக்கிற? என்னன்னு சொல்லு.
நான் என்ன சொல்ல வரேன்னு நீ புரிஞ்சிக்க மாட்ட, கத்தினே இருப்ப, புரியுதா? அவனை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமா புடிச்சிருக்குன்னா அது யாருக்கு யாருக்கு தெரியாது, எல்லாருக்கும் தான் தெரியும் புடிச்சிருக்குன்னுட்டு.
அப்படி பிடிச்சிருக்குல்ல,
ஆஹ் எப்படி பிடிச்சிருக்கப்போ?
அப்படி பிடிச்சிருக்குது.
என்ன நீ இந்த மாதிரி எல்லாம் பண்ற நீ பொண்ணு மாதிரி?
பொண்ணு மாதிரிலாம் பண்ணலடினா, நாங்க நாங்க ரெண்டு பேரும் வந்து முடிஞ்சிச்சு எல்லாமே.
ஆஹ் பின்ன ஆம்பளை மாதிரியா பண்ற? ஆஹ் வந்து
நீ சொல்லு.
சொல்ல மாட்டியா? பாரு தொடி, அதெல்லாம் தொடி எல்லாமே அப்படியே ஏந்து வந்துட்டு இருக்க பாரு.
என்ன எல்லாத்தோட என்ன என்ன புரியல எனக்கு.
அவன் நான் வந்து அவன் மேல ஆசையா இருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம் புடிச்சிருக்குன்னா காலைல இருந்து நைட் வரைக்கும் ஊர் சுத்தணும்னு சொல்லியிருக்குதா என்ன?
இல்ல நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்டி அவன்.
கல்யாணம் பண்ணிக்க போறியா? ஏய் கன்றாவி புடிச்சவன என்னடா பேசுற நீ பைத்தியக்காரா?
ஆமாண்டி.
ஏய் பைத்தியக்காரா பைத்தியக்காரா என்ன எங்கன்னா போய் வெளில போய் ஊர்ந்துட்டு வந்தியாடா பைத்தியக்காரா?
இல்லடி அவன் மேல எனக்கு ஆசையா இருக்கு.
ஆஹ் அசிங்கமா எதுனா கேட்க போறேன்டா அப்புறம்.
நீ இந்த மாதிரி திட்டுவேன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து எல்லாமே உன் முன்னாடியே வந்து பண்ணலான்னு சொல்லிட்டு தான் நான் வந்துட்டேன்.
என்னது எல்லாத்தையும் ஏன் முன்னாடி பண்ண போறேன்?
புரியுதா? எல்லாமே ரெடியா இருக்கு, புரியுதா? எனக்கு அவனை பிடிச்சிருக்கு.
ஏய் என்ன சொன்ன? ஓப்பனா சொல்ற பைத்தியக்காரா, என்னத்தடா சொல்ற நீ
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்து விட்டுருக்காங்க.
பைத்தியம்?
ஏய் எதை கத்துற? ஓப்பனா சொல்லவா?
ஏய் என்ன கத்துறனா என்ன? ஆ ஓப்பனா சொல்லு.
ஓப்பனா சொல்றேன் இரு.
என்னத்த ஓப்பனா சொல்ல?
அவனை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, புரியுதா?
ஆ புடிச்சிருக்கிற எல்லாருக்கும் தானே தெரியும், எங்க அம்மா கூட தானே தெரியும்.
காலையில இருந்து காலையில இருந்து எங்க தெரியுமா போயிட்டு வந்தோம் நாங்க?
ஆ
நாங்க ரெண்டு பேரும் ரூமுக்கு போயிட்டு வந்தோம். எல்லாமே முடிச்சிட்டோம், எல்லாமே முடிஞ்சிச்சு, எல்லாம் முடிஞ்சிச்சு.
ரூமுக்கு வந்து ரெண்டு பேர் என்னத்த எல்லாத்தையும் முடிச்சுட்டு குடிச்சிட்டு வந்திருக்கீங்களா ரெண்டு பேரும்?
குடிச்சிட்டு வந்துருக்கோம்.
அப்படி என்னடா உங்களுக்கு அறிவில்ல? நான் நீ குடிப்பியாடா?
ஏய் குடிக்கலாம் இல்ல, அப்படி இல்ல.
ஆஹ்
நாங்க ரெண்டு பேரு கசமுசா பண்ணிட்டோம், கசமுசா பண்ணிட்டோம்.
என்னத்த கசமுசா பண்ண?
கல்யாணம் பண்ண போறேன். இங்க பாரு, அதான்.
கல்யாணம் பண்ண போறியா?
ஆமா இங்க பாரு தாலி. என்ன சிரிக்கிற?
என்னடா காமெடி பண்ணிட்டு இருக்கிற?
என்ன சிரிச்சுன்னு இருக்கு சொல்லு.
ம்.
என்னத்த முடிச்சுட்டு வந்தீங்க எல்லாம்?
ஏய் அவன் அதெல்லாம் எதுக்கு உனக்கு? எங்க பிரைவசி உனக்கு எதுக்கு நீ கேக்குற? சரி எங்க ரெண்டு பேரும் ஆசீர்வாதம் பண்ண, ஆசீர்வாதம் பண்ற வர.
ஏய் ஏய் ஏந்திரி ரெண்டு என்னத்த பேர் நின்னு இருக்கீங்க ரெண்டு பேரும்? பைத்தியம் கீத்தியம் புடிச்சிச்சா இல்ல அங்க வெளில போயிட்டு வந்து?
ஏய் நான் தான் சொல்றேன், அவனை நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்டி.
டேய் ரெண்டு பேரும் என்னடா பண்ணிக்க போறீங்க?
அது வச்சுக்கின்னு நாங்க என்ன வேணா பண்ணுவோம், புரியுதா?
ஆ.
சீ வெக்கமா இல்ல உங்க ரெண்டு பேருக்கும்?
இல்ல.
ஆம்பளைங்க தானே ரெண்டு பேரும்.
அதனாலதான் நான் என்ன தெரியுமா சொல்றேன், உன் முன்னாடியே கல்யாணம் முடிச்சுட்டு நாங்க பாத்துக்கிறோம் எங்க வெளிய, புரியுதா?
ஆ என்னத்த என்ன வேலை என்ன வேலை?
சரி ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் வாடா வாங்கலாம்டா.
ஏந்திரா நாய். சீ இது வேற ஒண்ணு வாங்கின்னு வந்து.
ஏய் ஏய் ஏய்
ஏய் போ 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 தள்ளி போ தள்ளி போ தள்ளி போ. இது வேற ஒண்ணு வாங்கின்னு வந்து.
ஏய் குடு ஒரு நிமிஷம்,
ஏய் தள்ளி போ தள்ளி போ. என்ன என்ன பண்ற?
நீ குடு, ஏய் குடு.
என்னடா பண்ற நாயே? என்னடா பண்ற?
என்ன பண்றேன்னு பாரு, என்ன பண்றேன்னு பாரு.
சோ தின்றியா வேற எதுனா தின்றியாடா நாயே?
நீ ஆசீர்வாதம் பண்ணு பண்ணாம போ.
தெருல இருக்க நாய் கூட புத்தி. என்னத்த பண்ற என்னத்த பண்ற என்னத்த என்னத்தடா பண்ற என்னத்த பண்ற என்னத்த பண்ற என்னத்த பண்ற?
ஏய் ஏய் இரு, கல்யாணம் பண்றேன் அவனா.
யார கல்யாணம் பண்ற?
ஏய் அவனை கல்யாணம்.
யார் யார் கூட்டின்னு போறது இல்லாம அவனை கெடுக்க வச்சு வேற கூட்டின்னு வரியா நீ?
டேய் இப்ப எதுக்கு ஏய் நாங்க இப்படி அடிக்கிறாங்க பாத்து நிக்கிறேன்.
தெருல இருக்க நாய் கூட தெருல இருக்க நாய் கூட எது ஆம்பளை எது பொம்பளைன்னு தெரியும். எதுவுமே தெரியாம இது வேற புத்தி இல்ல.
அக்கா அடிக்காதக்கா மாமாவ.
என்னது மாமாவியா? ஏய் ஓடுறா, எடுத்து தூக்கி அடிச்சனா செத்து போயிடுவேன் அப்புறம்.
ஏய் அப்படிலாம் அச்சுலாம் இருக்காது என் முன்னாடி, புரியுதா?
ஆஹ் பின்ன ஆஹ் என்னத்த பண்றது? கொஞ்சமா கொஞ்சமா அவனை எதுக்கு கூட்டின்னு போற நீ வெளில?
ஏய் நீ எது
அவனை எதுக்கு நீ கூட்டின்னு போற வெளில? அவனை என்ன என்ன அடிப்ப, என்ன அடிப்ப?
அச்சன் நினைச்சுக்கோ உன்னை, அவள்தான் உன்னை அச்சன் இருக்க?
உன்னை கூட்டு போயிட்டு கெட்டு விட்டு வர்றது இல்லாம என்ன
ஏய், என்ன உலகத்துல எல்லாம் பொம்பளை ஆம்பளை தான் கல்யாணம், ஆம்பளை ஆம்பளை கல்யாணம் பண்ணி கொடுக்காதா? என்ன நீ?
பேசாம ரெண்டு பொம்பளையா மாறிடுங்க. பொம்பளை நீ பொம்பளையா மாறிடா, ஆம்பளையா இருக்கட்டும், பொம்பளையா மாறிடு. அத்துரு, கீழே போட்டுரு, கீழே இருக்காத அத்து போட்டுரு பேசாம.
ஐயோ
என்ன
சாமால.
காமலா எட்டியே மிதிப்பேன் எட்டியே மிதிப்பேன்னா யார்? ஏ யார் உனக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்தா?
ஏய் ஏய் உட்காரு வா.
யார் உனக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்தா?
ஏய் உட்காரு வா.
யாரு? போ வீட்டு கிளம்பு, வீட்டு வீட்டு கிளம்பு, வீட்டு போ, பேக் பண்ணு
ஏய் வா உட்காரு வா.
அம்மா தான் அனுப்பிச்சு விட்டாங்க போ.
போ, வீட்டு கிளம்புடா. எத்தனை வீட்டு கிளம்பு நீ? அண்ணா அம்மா இப்ப இந்த மாதிரிலாம் பண்ணுதுன்னா அம்மாக்கு போன் பண்ணி சொல்றேன் நான். ஏய் போடா கிளம்பு.
நீ எங்க வேணா வச்சுக்க, அந்த இடத்துல மட்டும் அடிக்காத போ.
எந்த இடத்துல அடிக்க கூடாது நானு?
இந்த இடத்துல
எந்த இடத்துல உன்னையே அடிப்ப. போ போ.
நான் வெளியே போப்பேன் போ.
ஏய்
ஏய் இருடி, ஏய் இருடி. ஆ ஆ ஆ ஐயோ ஏய் இருடி. அப்பா அப்பா
என்னடா என்னடா
அடிக்காதீங்க. அம்மா அடிச்சிங்கன்னு அம்மா அடிச்சிங்கன்னு ஏன் அடிக்கிறீங்க?
என்ன என்னடா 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 என்னடா
ஏய்
அதான் அப்பயே சொன்னாங்க ஏன் முச்சிக்கிறான்னு. தேவையில்லாம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து
என்னத்த
நீ சொன்னது கரெக்டா தான் வேற சொன்ன.
போட்டு
ஏய் இருடி. ஆ
என்னடா முச்சுக்கலாம் நான்? ஏய் இந்த சைடு என்னப்பா உனக்கு அங்கேயே முச்சிக்கலாம்?
ஏய் இரு. ஏய் ஏய் தூக்கு. ஐயோ ஐயோ ஐயோ.
என்ன அங்கேயே முச்சிக்கலாம்?
தாலி கட்டிட்டு முச்சிக்கலாம்னு நினைச்சேன்.
ஏய் இன்னும் இன்னும் போ, உட்கார் போ.
ஆ அப்பா ஆ
ஏய் என்னடா உனக்கு பிரச்சனை? ஆ போ கிளம்பு போ, போடா.
நாங்க போறோம் போ.
அங்கேயே எங்க போகல போ, மேல ஏறு போடா.
முடியாது முடியாது.
ஏ போடா. அடி செருப்பால நாய் தொடப்ப கிட்ட எத்தனை எடுத்து
இந்த
ஆ ஆ ஏய் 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 அப்பா ஏய்
எத்தனை எத்தனை மணிக்கு தொடப்பையில அடி வாங்குவேன்? போடா. ஏய் நீ என்ன நீ என்ன வீட்டுக்கு வந்தா இந்த மாதிரி தான் திருவியா நீ?
ஆமா.
ஏய் அடிக்காத.
ஏய் உடடா, வெளில போடா, வெளில போடா, வீட்டோட வெளில போ.
ஆ வீட்டை விட்டு எதுக்கு நான் வெளியே ஆ ஆ
போ போ, வெளில வெளில வெளில. ஏய் மேல போறியா? அப்படி மேல போறியா?
போ வா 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 நான் ஏய் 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 வலிக்குதுடி வலிக்குதுடி ஏய் வலிக்குது.
நீ மேல போங்கடா. மேல இருந்து கையெடு, கை கை மேல போ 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 போ, வெளில வெளில போ, வெளில போ, வீடு போ, வீடு போ, வீடு போ. ஏய் போ, மேல போ, போடா போடா.
ஏய் ஏய் இரு.
கிளம்பு கிளம்புடா, கிளம்புடா, கிளம்பு போ.
ஆ
மண்டை கிண்டெல்லாம் போடு, மண்டை கிண்டெல்லாம் போடு, போ போ.
ஆமா.
என்ன என்னடா உனக்கு அவ்வளோ இது?